ஆக்சுவலாக நான் 2000 ரூபா ஆகும். இந்த காசு இதுக்கே செலவாயிருச்சு. கன்ஃபார்மாக நம்மளால் போக முடியாது. Coimbatore cross cut road, Nila alloy wheels பண்ணி வாங்கிட்டே போயிடலாம். வணக்கம், நான் உங்கள் RKF. எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ காய்ஸ், நம்ம வண்டியில் ஒரு சின்னதாக ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. என்ன இஷ்யூன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி நான் ஒரு டைம் நைட் டைமில் வந்து ஃப்ரெண்டுக்காக மெடிக்கல் ஷாப் போகிற வழியில் வந்து ஒரு பெரிய ஒரு புலி இருந்துச்சு. அந்த புலிக்குள்ளே விட்டு ஏற்றணும் அலைவில் ரெண்டு பெண்ட் ஆயிடுச்சு. அந்த அலைவில் ரெடி பண்ண தான் போகிறோம். ஆனால் என்னன்னு தெரில, நம்மளுக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய சோகம். ஒரு ஒரு அதாவது ஒரு கஷ்டம் முடிஞ்சால் அடுத்தடுத்த கஷ்டம் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரில, யாருக்கு எவன் எவன் கண்ணு பட்டுச்சுன்னு தெரில. ஒரு வேளை கடவுள் கொடுக்கறதா இல்லை நமக்கே நான் தலையில் எழுதி வச்சிருக்கானே ஒன்றுமே புரியல. இது எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒன்று லைட்டாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் எத்தி இருக்கு அலைவீல். அதே மாதிரி இதை இந்த இடத்துல எனக்கு இது பார்த்ததும் மனசு உடஞ்சே போச்சு. கோயம்புத்தூர்ல தான் இந்த கடை இருக்குது. நான் நேற்று தான் கூப்பிட்டு, ப்ரோ நாளைக்கு வர முடியுமா, இதை வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. சரி நம்ம அங்கேருந்து ஒரு ரைடு அடிக்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சஸ்பென்ஸ். ஃபஸ்ட்டு இந்த ஷாப் வந்து அளவில் வந்து இப்போ நம்ம போய் ஷோரூமில் கேட்டங்காட்டிக்கு இதை மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெண்டில் ரிமூவ் பண்ண முடியாது, மாற்றி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் மாற்றுறதுக்கு ஒரு 5000 ரூபாயாவது வேணும். அந்தளவுக்கு நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை. போய் யாரோ பைக்காவது அளவில் பெண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும், பைக்கர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இங்கேருந்து கிளம்பிட்டு அடுத்த ரைடு எங்கடா போக போகிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யாரோட வண்டியில் போக போகிறோன்னா நம்ம ஹரி ப்ரோ பைக்கில் தான் போக போகிறோம். இந்த ஒயிட் கலர் செல்லக்குட்டியில் இந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம். அவரும் நம்ம கூட தான் இருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் இந்த வண்டியில் வந்து எங்கே போகிறதுன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு சஸ்பென்ஸ்லாம் ரொம்ப சஸ்பென்ஸ் கொடுக்க விரும்பல. எங்கே போகிறோன்னா மலம்புழா டேம் தான் போக போகிறோம். அந்த it's beautiful place. Malampuzha dam வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காமிக்கிறேன். அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்க, நம்ம இங்கேருந்து போய் நம்ம பைக்கை வந்து ரெடி பண்ணிவிட்டு, நம்ம ரோலக்ஸை வந்து ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் நடக்கட்டும். இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல, சாப்பிட்டு தான் கிளம்பணும். மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்க, இந்த அளவில் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு நம்ம போய் பார்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லை வந்து ஆலில் போட்டுருங்க. மறக்காமல் உங்கள் ஆர்கேவே சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தந்துட்டே இருங்க. Love you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
RKF நம்ம கிளம்பியாச்சு. இங்கேருந்து கிளம்பி எப்படி இருந்தாலும் கோயம்புத்தூர் இங்கேருந்து 30 கிலோமீட்ரு. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆனால் நம்ம ரோலக்ஸை வந்து ரெடி பண்ணியே ஆகணும். ஆனால் இது நடந்து வந்து 1 வீக் ஆயிடுச்சு. இல்லை, எனக்கு மட்டும் எங்கேருந்து தான் இப்படி நடக்குதுன்னு தெரிலைங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி அவர் ஒர்க் போயிட்டார், நான் கூப்பிட்டேங்கிறக்காண்டிக்கு வந்திருக்காரு. Thanks sorry, நீங்கள் எனக்காக வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. RKF நம்மள மாதிரியே ஒரு வண்டி முன்னாடி போகிறப்ப தான் அதோட அழகு என்னன்னு தெரியுதுங்க உண்மையாலுங்க. சத்தியமாலும் R15னாலே ஒரு செம்ம கெத்து தான் ப்ரோ. நம்மளுக்கு சைட்லேயே ஒரு R15 போச்சு. புது வண்டி தான் தட்டி புழிஞ்சு எடுக்கிறாரு. ஆனால் ரோடு உண்மையாலுமே செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க, உண்மையால வேறு லெவலு. இதுக்கப்புறம் தான் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வா, என்னதான் ஸ்பீடாக போனாலும் வேகத்தடையில ஸ்லோ பண்ணி தானே ஆகணும். RKF நம்ம கோயம்புத்தூர் எனக்கு மேலே ரொம்ப கோல்டு பிடிச்சிக்கிச்சு, அதனால தான் வாய்ஸே சரியில்லை. பரவாயில்ல, நம்ம ரோலக்ஸை எப்படியாவது ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த அளவில் ரெடி பண்ணாமல் நம்ம எங்கேயாவது லாங் பண்ணோம்னா கடைசியில் ஏதாவது பிரச்சனை காட்டி விட்ருவோம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே தான் இருக்கிறோம். ஆனால் இங்கே வெயில் போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுங்க, வேறு லெவல் வெயில். நிஜமாலும் பைக்கே ஓட்ட முடியல, இப்போவே டயர்டாயிருச்சு, என்னன்னு தெரில. ஓ my God, RKF இன்னும் ஒரு 3-3 கிலோமீட்டர் தான், அதுக்குள்ளே அந்த ஷாப் வந்துடும். அந்த ஷாப்பில் நம்ம வண்டியை விட்டுட்டு எவ்வளோ ஆகும்னு கேட்டுட்டு நம்ம ரோலக்ஸ் தான் ரொம்ப பாவம். ஏன்னா எனக்கே ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இல்லைடா நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. இது 2 வாரத்துக்கு முன்னாடி பேட்ரி போச்சு, அப்போ தான் பேட்ரி மாற்றினேன். ரோடு அதான் நைட் டைமாக போச்சா, ரோடு குழியாக இருந்தது கூட தெரிலைங்க. அப்படியே விட்டதும் அப்படியே அளவில் லைட்டாக தூக்கிடுச்சு. கடவுளே, இன்னும் எவ்வளோ கஷ்டம்தான் கொடுப்ப. RKF இன்னும் கொஞ்சம் தூரம்.
இதில் வந்து மிதிக்கிறான். என்னாச்சு? கேட்டா
ஆ ஸ்ட்ரைட்டு, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டு போய் ரைட்டு கட் ஆகணும்.
RKF ஒரு வழியாக நம்ம ஷாப் கிட்ட வந்தாச்சு. நிகார் வீல்ஸ் கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம வண்டியை கொடுத்து பார்க்கலாம். இதுதான் வண்டி, இங்கே போடுங்க. நான் அந்த அளவில் லைட்டாக எத்திருக்குண்ணா, ரெடி பண்ண அன்றைக்கி நேற்று கூட கால் கூட பண்ணியிருந்தேன். ரெண்டுமேண்ணா.
ரெண்டுமே வா, பண்ணிக்கலாம்.
இதான் இந்த இடம்.
பண்ணிக்கலாம், ஒன்றும்
அதே மாதிரி இந்த இடத்துல லைட்டாக அதே தலை அது ஃபஸ்ட்டே போயிருக்கு.
கியர் கியர் கிளச்ச பிடிக்கும். இந்த அந்த பக்கமா இந்த பக்கம்
இந்த பக்கம்தான்.
வண்டியை வச்சுட்டு கியர் நூற்று பண்ணுறான். இந்த இடம் நினைக்கிறேன்.
அந்த இடம் தான் இது. எங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இந்த இடம் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ புரியல, 1 ஹவரில் கொடுத்துடலாம்.
1 ஹவரில் கொடுத்துடலாங்களா?
RKF நம்ம இப்போ வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோட்டில் தான் இருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம வண்டியோட இப்போ நிலைமையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாப நிலையில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், ரெண்டு வீலும் கழட்டியாச்சு. இந்த அலைவீல் ரெடி பண்ணுற பெண்டு ரிமூவ் பண்ணுற இடமெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிராஸ் கட் ரோட்டில் தான் இருக்குது. இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் கிராஸ் கட் ரோடு, நிலா அலை வீல்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அவர்கிட்ட கேட்டிருக்கேன், ப்ரோ வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ஓனர் வரட்டுங்க, கேட்டு போட்டுக்கலாங்க அப்படின்னு இருக்காரு. நம்ம ரோலக்ஸோட நிலைமை இந்த நிலைமையால் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ரெடி பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் 3000 ருபீஸ் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பண்ணி தானே ஆகணும். சரிங்க, வண்டி இப்போ இந்த நிலைமையில 1 ஹவரில் வண்டியை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க. 1 ஹவரில் வண்டியை நம்ம ரெடி பண்ணி வாங்கிட்டே போயிடலாம்.
RKF இங்கே பார்த்தீங்கன்னா ரிம் இருக்கிற வீலுக்கும் பெண்ட் எடுத்து கொடுத்துட்டுருக்குறாங்க. இங்கே எல்லா வண்டிக்குமே பெண்டாக இருந்துச்சுன்னா பெண்ட் எடுத்து கொடுத்துட்டுருக்குறாங்க. அதோட நம்ம வண்டி வந்து இப்போது அலைவீல் வந்து ரெடியாகி வந்துருச்சு. அந்த இடம் லைட்டாக பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் போயிருக்கும், கொஞ்சம் கலர் மட்டும் போயிருக்கு. அந்த இடத்துல வந்து ஏர் போகுதா இல்லையான்னு பார்ப்பாங்க. இப்போ ஏர் அடித்ததும் ஏர் போகுதா இல்லையான்னு பார்ப்பாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஏர் அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் போட்டு பார்ப்பாங்க. அதை தண்ணியில் போட்டு பார்க்குறப்போ ஏர் லீக் ஆச்சுன்னா பார்க்குறப்போ அந்தளவுக்கு எதுவும் ஏர் போகாத மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாக ஓரளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரிலைங்க. ஆக்சுவலாக எப்படி இருந்தாலும் நம்ம இது மாத்திரை அளவில் மாத்திரை இருந்தால் எப்படி இருந்தாலும் ரெண்டு அளவிலுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10,000 ரூபா பில் வந்துடும். ஸோ என்னோடய கையில் இருக்கிற காசுக்கு என்னால் இதை மட்டும்தான் பண்ண முடிஞ்சது. ஸோ வேறு வழி இல்லை. அப்படியே விட்டோம்னாலும் it's very dangerous. அதனால தான் இந்த ஒரு முடிவு. மனசு உடஞ்சி போயிருமா.
அவ்வளோதான், எனக்கு பேக் வீலும் ரெடி பண்ணிட்டாங்க. பேக் வீலும் மாட்டினதும் நம்ம பே பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகணும். மலமலை ரைடு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம கையில் இருந்த காசுலாம் காலி, அவ்வளோதான்.
உண்மையால RKF எனக்கு 3000 ரூபாங்கிறப்போ மனசே இல்லைங்க. இல்லை உள்ள அளவில் பெண்டிங் எடுக்கிறது வந்து இந்த அளவில் பெண்ட் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் போயிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், லைட்டாக கலர் போயிருக்கு. மற்றபடி கரெக்டாகிருச்சு. ஆனால் கலர் போயிருக்கு, அவ்வளோதாங்க. எனக்கு உண்மையாலுமே 3000 ரூபாங்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாகவே போயிடுச்சுங்க. இன்னும் பேக் வீல் மாட்டல, பேக் வீல் கழட்டி தான் வச்சுருக்காங்க. அதுக்கு பதிலாக வேறு வீல் அப்படியே சும்மா முட்டை கொடுத்து வச்சுருக்காங்க.
சத்தியமாக சொல்கிறேங்க, இன்னும் எவ்வளோ கஷ்டம் வரும்னு தெரில. ஆனால் இதுக்கே மனசு விட்டுருச்சு. ஆக்சுவலாக நான் 2000 ரூபா ஆகும், ஒரு 1000 ரூபாயில நம்ம இங்கே மலம்புழா டேம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இருக்கிற மொத்த காசும் இதுக்கே செலவாயிருச்சு. கன்ஃபார்மாக நம்மளால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் சாப்பாடு சாப்பிட்றது கூட காசு பத்தாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டங்க, லைஃபே ரொம்ப கஷ்டங்க. சரி பரவாயில்ல, இதையும் கடந்து போவோம்.
RKF அவ்வளோதான், இந்த கடை வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது ரெண்டு அளவிலும் ரெடி பண்ணியாச்சு, எந்த ஒரு இஷ்யூ இல்லை, ரெண்டு பக்கமும் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் லைட்டாக கலர் மட்டும் போயிருக்கு. மேக்சிமம் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வருது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. 3000 ரூபா இப்படி 3 நிமிஷத்துங்கிறதுக்குள்ள ஒரு 3000 ரூபா காலி. ஆனால் வண்டி வந்து அவ்வளோ ரொம்ப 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 ஒரு எக்ஸ்பென்ஸ், ரொம்ப ஒரு காஸ்ட்லியான பொருள்னால் நம்ம கிட்ட இருக்கிறது வண்டி மட்டும்தான். அதுக்கு ஏதோ ஒன்றா நம்மளாலையும் தாங்க முடியாது தான். ஆனால் மலம்புழா டேம் நம்மளால போக முடியாது இன்னைக்கு. அப்படியே ரூமுக்கு போக வேண்டியதுதான். ஏன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குங்க மேலங்க. ஒரு 1000 ரூபா இருந்ததாவது மலம்புழா டேம் ரைடு அடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு சோகமான ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவங்க கிட்ட கேட்டேன், வண்டி கடை ரெடி பண்ணுறத வந்து வீடியோ எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவங்க எதுவுமே சொல்லலை. ஓகே பரவாயில்ல, இது என்னோட கஷ்டத்தோட ஒரு 5-6வது வீடியோவோ என்னமோ. இதுவும் கடந்து போகலாம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, கடந்து போகலாம். நம்ம சேனலை யாராவது மறக்காமல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல்லை வந்து ஆலில் போட்டுருங்க. நிச்சயமாக நம்ம ஒரு நாள் இன்டர்நேஷ்னல் ரைடு அளவுக்கு நம்மளும் ஒரு நாள் பண்ணுவோம். நிச்சயமாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். மறக்காமல் உங்கள் ஆர்கேவை சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஒரு மூட் அவுட்டாக இருக்குது, அதான் என்னால் கரெக்டாக பேச முடியல. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Love you so much all. Thank you. Bye bye.